இந்த உலகத்தில் நம்ம விதிவிலக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இடம் என்ன தெரியுமா? இஹ்லாசுக்கு. இந்த உலகத்தில் இஹ்லாசுக்கு விதிவிலக்கு கொடுக்கக்கூடிய இடம் எங்க? உலகத்துல நம்ம காட்டாம ட்ரை பண்ணக்கூடிய, செய்யணும் என்று நினைக்கக்கூடிய அமல்கள் எல்லாம் யார்கிட்ட காட்டலாம்னு நினைப்போம்? மனைவி, பிள்ளைகள் நினைப்போமா இல்லையா? அவர்கள்ட்ட வந்து நம்ம ஒளிவு மறைவு இல்லாம நடக்கணும், அங்க வந்து அமல்கள் தெரிந்தாலும் பரவாயில்லை நம்ம நினைப்போம். அது கூட இருக்கக்கூடாது என்று நினைத்தவர்கள் தான் சஹாபாக்களும் தாபியீன்களும். மனைவிமார்களுக்கு கூட தெரியக்கூடாது என்பதற்காக நினைத்தவர்கள். எத்தனையோ எத்தனையோ அறிஞர்களுடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். வீட்டுல வந்து தொழிலுக்கு போற நேரத்துல காலை சாப்பாடு பகல் சாப்பாடு ஏற்பாடு வைஃப்ட செய்ய சொல்லி எடுத்துக்கிட்டு போவாங்க. போற வழியில தர்மம் செஞ்சிருவாங்க. ஏன்னா அவங்க நோம்பாளி, அவங்க என்ன நோம்புல இருந்தாங்க. ஆனா மனைவிக்கு கூட எது தெரியக்கூடாது, நான் நோன்பு வைத்திருக்கிறேன் என்பதை என்ன செய்யக்கூடாது, தெரியக்கூடாது என்று அவர்கள் நினைத்தார்கள். தெரியக்கூடாது என்ன செய்தார்கள், நினைத்தார்கள். ஆனால் எங்களுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த மாதிரி சில வேலைகள் நம்ம செய்யறோம், இது வந்து உண்மையாக நடக்கக்கூடிய விஷயங்கள் செய்கிறோம். செஞ்சு முடிஞ்ச பின்னால ஒரு வருஷம் வரைக்கும் தான் நம்மளால பொறுத்து பாதுகாக்கலாம். எது இந்த மாதிரி செஞ்ச அமல்கள் எல்லாம் ஒரு வருஷத்துக்கு பின்னால நான் சொல்லக்கூடாதுன்னு நினைத்தேன், என்னன்னாலும் ஒரு படிப்பினை அறிக்கணும்னு ஒன்னுட்ட சொல்றேன். நான் இவ்வளவு நாள் சாப்பாடு கட்டி கேட்டேன் தானே, அதுல என்னதுன்னா நோன்பு. நான் இந்த ஒரு வருஷம் ஃபுல்லா நோன்பு வச்சேன், எதுக்கும் ஒன்னுட்ட சொல்லக்கூடாது, சொல்லாம இருக்க கூடாது என்பதற்காக சொல்றேன்னு சொல்லிட்டுருவாங்க. ஒரு வருஷம் அநியாயமா கஷ்டப்பட்டு என்னது அத்தனை அமலை என்ன செய்யறது, ஒரே அடியா குழியில தள்ளுறது. நடக்குமா நடக்காதா? எங்களோட வாழ்க்கையில நிறைய பொறுத்துக்களே இயலாது. எதை செஞ்சாலும் இந்த உலகத்துல காட்டிடணும், எதை செய்தாலும் இந்த உலகத்துல காட்டி விட வேண்டும். அதுக்கெனவே சைத்தான் சில ஏற்பாடுகள் செய்வான். அதுக்கெனவே சைத்தான் என்ன செய்வான், சில ஏற்பாடு செய்வான். என்ன செய்வான், ஒரு எத்தனை தூண்டி விட்டுருவான். ஒத்தனை தூண்டி விட்டேன்னு சரியான கஞ்சன் இவன், எப்ப பார்த்தாலும் கஞ்சத்தோன்னு கேட்டா கொடுக்க மாட்டான் அப்படின்றது. இவன் நேர போய் தூண்டி இந்த சிந்தனை வந்தானே, ஏன்னா இவ்வளவு சம்பாதிக்கிறேன், கொஞ்சமா நீ தர்மம் செய்யக்கூடாதா அப்படின்னு அவன் பெரும் பெரும் தர்மம் எல்லாம் தனிப்பட்ட வாழ்க்கையில அவன் செஞ்சிருப்பான், வெளியே தெரிஞ்சிருக்காது. இந்த ஒரு அடியிலே அவன் என்ன செஞ்சிருவான், நான் உங்களுக்கு மட்டும் சொல்றேன், நீங்க இப்படி கேட்டதுனால சுபஹானல்லாஹ், நான் செஞ்ச அமல்கள், நான் செஞ்ச தர்மங்கள் அப்படியே போட்டு உடைச்சிடுறேன். சைத்தானுக்கு என்ன தேவை, ஒரேடியா இவனும் அவனை கெடுக்கணும், அவனும் நரகத்துக்கு போகணும், யாரை கெடுத்தான் அவனும் சேர்ந்து என்ன செய்யணும், போகணும். இதுதான் முக்கியம். இதுதான் சைத்தானுடைய வேலை. நடக்குதா இல்லையா? எந்த இடத்திலாவது நம்மளால பொறுக்க முடிகிறதா? ஒரு அமலை மறைச்சி பாதுகாத்து மறுமையில இறைவனுக்கு முன்னால நல்லவன் என்று தீர்ப்பெடுக்கிற அந்த இடத்துக்கு வரைக்கும் வெயிட் பண்ண முடியுதா? வெயிட் பண்ண முடியுது இல்ல எங்களால. அது அந்த கொஞ்ச நேரத்துக்கு எங்களுக்கு வெயிட் பண்ண முடியுது இல்லை. எப்படியோ ஒரு வகையில நம்ம வெளியே சொல்லத்தான் என்ன செய்கிறோம், நினைக்கிறோம். எப்படியோ ஒரு வகையில் அதை வெளியே கொண்டு வந்து விட வேண்டும் என்றுதான் நினைக்கிறோம். தர்மம் கேட்டு போனா, ஒரு ஏழைக்காக ஒரு தர்மம் கேட்டு போனா யோசிக்கக்கூடிய எத்தனையோ தனவந்தர்கள் பள்ளிக்கு மிம்பர் கேட்டு போனா செலவழிப்பாங்க.
பள்ளிக்கு மிம்பர் ஏன்? அது உலகமே கேட்கும், என்ன மிம்பர் மாத்திட்டீங்க, நம்ம ஆஜியார் தான் அப்படி அது வந்துரும். ஏன்னா உலகமே கேக்கு. இவனுக்கு ஓலை வீட்டுக்கு ஒரு கூரை போட்டு கொடுத்தா, அவனுக்கு ஒரு பாத்ரூம் கட்டி கொடுத்தா கேட்கறதுக்கு யார் இருப்பான்? யார் இல்ல. அங்க போர்டும் கூட வைக்கல, அங்க என்ன செய்யலாது, போர்டு வை. ஆனா இது உலகம் கேட்கும். இதற்காக செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்களா இல்லையா? அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், فإن أحدكم لو أنفق مثل أحد ذهبا لم يبلغ مد أحدهم ولا نصيفا. உங்களில் ஒரு உஹது மலை அளவுக்கு தங்கம் செலவழித்தாலும், அல்லாஹ்வுடைய பாதையில செலவழித்தாலும் அடைந்து நபித்தோழர்களுடைய ஒரு புடி, இந்த ரெண்டு கைப்பிடிக்க அல்லது ஹாஃப் பிடிக்க என்ன செய்ய மாட்டாங்க, அடைந்து கொள்ள மாட்டான்னு சொன்னதுக்கு காரணம் என்ன? உஹது மலை அளவுக்கு தங்கம் முதல்ல இல்ல, தர்மம் செய்யற அளவுக்கு எவனுக்கும் மனசு வராது. அப்படியே செஞ்சாலும் கூலி அந்த அளவுக்கு என்ன செய்யாது, வராது. இஹ்லாஸ். எனவே அன்புள்ள சகோதரர்களே, மறுமையிலே எங்களுடைய இந்த அளவை மாற்றி போடக்கூடிய ஒன்று இதுதான். இந்த உலகத்துல நம்ம யாரை பெருசாக பார்த்து கொண்டிருப்போம் தெரியுமா? நிறைய அமல் செய்யக்கூடியவர்கள், நிறைய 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 சொல்றோமே, அவர்களைத்தான் நம்ம பெரிதாக பார்த்துக் கொண்டிருப்போம். யாரோ ஒருவருடைய ஒரு ஈத்தம் பல தர்மம் மறுமை நாள்ல பெரிய இடத்துல கொண்டு வந்து வைக்கும். மறுமை நாள்ல பெரிய இடத்துல கொண்டு வந்து வைக்கும். குர்ஆனை எடுங்க, அல்லாஹு தாலா எந்த தர்மம் செய்தவர்களுடைய சம்பவங்களை சொல்லி காட்டுகிறான். அல்லாஹு தாலா பெருமைக்குரியவன். அல்லாஹு தாலா இருக்கிறானே, அல்லாஹு தாலா இருக்கிறானே பெருமைக்குரியவன். ஏன் தெரியுமா? அல்லாஹு தாலா குர்ஆன்ல என்ன சம்பவங்களை செலக்ட் பண்ணி சொல்றான்னு பாத்தீங்கன்னா, கோடான கோடி செலவழித்தவர்களுடைய எந்த சம்பவத்தையும் குர்ஆன்ல சொல்லல. அல்லாஹ் எதை சொல்றான் தெரியுமா? யாருடைய மீசான் மறுமையில் இறைவனுக்கு முன்னால வித்தியாசமா இருக்குமோ அவர்களுடைய மீசான். யார் இந்த உலகத்துல நீங்க தர்மம் செஞ்சு யாரை நினைக்க மாட்டீங்களோ, பிச்சைக்காரர் தர்மம் செய்வான்னு எவரா நம்ம மனசுல சிந்தனையா வந்திருக்குதா? வந்திருக்குதா? எத்தனையோ பிச்சைக்கார ஆக்களை பாக்குறோம். இவன் வந்து தர்மம் செய்வான் எண்ணம் எங்களுக்கு எப்பயாவது வந்திருக்குதா? வரல. பிச்சை அவனே பிச்சை, அவன் எப்படி தர்மம் செய்வான்? ஆனால் இந்த உலகத்துல அரிதாக நடந்து வரக்கூடிய ஒரு சம்பவங்கள்ல உண்டுதான் இந்த கூட்டா பிச்சை எடுக்கிறாங்களே, அவன் ஒருத்தனுக்கு ஒன்று கிடைக்காம போயிடும். அன்னைக்கு எங்கேயும் போய் என்னது கிடைக்காம போயிடும். அதனால அவனுக்கு ஒரு பிள்ளைக்கு பால் கொடுக்கலாம் இருக்கும், அல்லது ஒரு அங்க நோயில கஷ்டப்படுற ஒருத்தர் இருப்பான். இவன் பிச்சை என்ன செய்வான்? அவன் பங்கிட்டுக் கொள்வான். நீங்க நினைக்கிறீங்களா இந்த அமலை இறைவன் விட்டு போட்டு பெரிய கோடான கோடி அமலை மட்டும்தான் இறைவன் பாப்பாண்டு? இல்லை. அன்புள்ள சகோதரர்களே, எதை இறைவன் அப்படி முன்னால கொண்டு வந்து வைப்பான்னு சொல்லவே முடியாது. எதை கொண்டு வந்து வைப்பாண்டு சொல்லவே முடியாது. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணிக்கு சொன்னாங்களே, அந்த ஈத்தப்பழத்தை பிரிச்சு கொடுத்தாங்களே மூணு பகுதியா, அவ பிரித்து கொடுத்தது பிச்சை எடுத்த ஒன்றை பிரிச்சு கொடுத்தாங்க, வேற எதுவும் செய்யல. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? அதுல என்ன ஆச்சரியம், அவருடைய செயல்பாட்டின் காரணமாக அல்லாஹ் தஆலா அந்த பெண்மணிக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கி விட்டார். ஏன் சொன்னாங்க? பிச்சை எடுத்து தான் போறாங்க, அவங்க பிச்சை எடுக்கக்கூடியவங்க தான். ஆனா இந்த செய்தி ஹதீஸ்ல பதியப்படுற அளவுக்கு காரணம் என்ன? அந்த பெண்மணி எந்த கூலி எதிர்பார்க்கலாது. அதுல ஒரு தாய் தன் பிள்ளைக்கு செய்யக்கூட எடுக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை கூட அவங்க எதிர்பார்க்கல. அந்த எதிர்பார்ப்புகளே இல்லாத இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமல் கோடான கோடிக்கு ஈக்குவலா அல்லாஹ் கொண்டு வந்து என்ன செய்வான், வைப்பான். குர்ஆன்ல எடுங்க, பெரும் பெரும் கோடான கோடி தர்மங்களை சொல்லாத அல்லாஹ் ஒரு தர்மத்துடைய சம்பவத்தை சொல்லி காட்டுறான். என்ன தர்மம்?
ஒருவர் இரவுல என்ன செஞ்சாரு, விளக்கெல்லாம் அணைச்சிட்டு உணவு கொடுத்தாரே, அதை பத்தி அல்லாஹ் தஆலா யுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா, தங்களுக்கு தேவை இருந்தாலும் மற்றவர்களை அவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். வமை யூக ஷுஹ நஃப்ஸி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், கஞ்சத்தனத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்கள் தான் வெற்றியாளர்கள். கோடான கோடி தர்மம் செஞ்சவங்களை கஞ்சத்தனத்தை விட்டு பாதுகாத்துன்னு சொல்லல, அங்க சொல்லாம இந்த இரவுல விளக்கு அணைச்சு போட்டு உணவு கொடுத்தது அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இது இந்த இடம் இருக்குது இஹ்லாஸ். நாளை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல இறக்கலன்னு வைங்க, உலகத்துக்கு இந்த சம்பவம் தெரியாது, உலகத்துக்கு இந்த சம்பவம் தெரியாது. இப்படி ஒரு சம்பவத்தின் மூலம் இவருக்கு உயர்வு கிடைச்சது நம்மளுக்கு தெரியாது. எங்க மாறும் இந்த நிலை? மறுமை நாள்ல அவர்கள் பெரும் தர்மவாளியாக இறைவன் சங்கை கொடுக்கிற நேரத்துல எல்லாம் என்ன செஞ்சிடும், மீசான் தலைகீழாக மாறக்கூடிய ஒரு நிகழ்வை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இன்னொன்று அல்லாஹ் தஆலா சொல்றான், தபூக் யுத்தத்துல சுபஹானல்லாஹ் எவ்வளவோ தர்மம் செய்தார்கள், அல்லாஹ் அதை எதுவுமே சொல்லல. தபூக் யுத்தத்துல தர்மத்துல எதையுமே அல்லாஹ் தஆலா சொல்லல. ஒன்றை சொன்னான், கொஞ்சம் பேர் அல்லாஹ்ட்ட வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நீங்க எல்லாம் தேவைன்னு சொல்றீங்க, தர்மம் யுத்தத்துக்கு போறதுக்கு ஆயுதம் தேவை, உணவு தேவை, வாகனம் தேவை, அதெல்லாம் யார் யார்கிட்ட இருக்குதோ அவங்க மட்டும் என்ன செய்யுங்க வாங்கன்னு சொல்றீங்க. எங்கள்கிட்ட வாகனம் இல்ல, உணவும் இல்லை, ஆயுதமும் இல்லை, ஆனா எங்களை அழைச்சி கொண்டு போங்க, உங்களை பைத்துல் மாலுடைய செலவுல என்ன செய்யுங்க, யுத்தத்துக்கு நாங்கள் கொல்லப்படுவதற்கு எங்களை அழைத்து கொண்டு போங்க. அதான் சொல்ல வராங்க, யுத்தத்துக்கு எங்களை அழைச்சிட்டு போங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, செலவழிக்க இங்க எதுவுமே இல்லை, தூர பயணம், அவரவர்களுடைய செலவுல தான் இது என்ன செய்யணும் வரணும். திருப்பி அனுப்பிட்டாங்க. திருப்பி போகிற நேரத்துல அவர்களுடைய உள்ளத்துல வந்து ஒரு காரணத்துக்காக இந்த கேள்வி அவங்க கேட்கல, ஒரு இஹ்லாஸாக கேட்டதுனால கண்ணால கண்ணீர் மல்கிச்சு. அந்த கண்ணீரை அல்லாஹ் தான் பார்த்தான். அல்லாஹ் வசனம் இறக்குறான், வலா அலல்லதீன இதா மா அத்தௌக லிதஹ்மிலஹும் குல்த லா அஜிது மா அஹ்மிலுக்கும் அலைஹி தவல்லவ் வ அயுனுஹும் தஃபீது மினத் தம்இ ஹஸனன் அல்லா யஜிது மா யுன்ஃபிகூன். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், உம்மிடத்திலே வந்து எங்களை சுமந்துட்டு போங்க என்று சொன்ன நேரத்தில், செலவழிக்க எதுவுமே இல்லை என்று சொன்ன நேரத்தில் தங்கள் கண்களில் நீர் மல்க திரும்பி சென்றார்களே அப்படின்னு அல்லாஹ் வர்ணித்து அவர்களை சொல்லி அவர்களுக்கு பாவ மன்னிப்பு வாக்களிப்பதாக சொல்லி அவர்கள் மீது குற்றம் இல்லை என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். ஏன் அல்லாஹ் தஆலா இந்த மாதிரி சொல்லுகிறான்? அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்தில் நம்ம கவனம் எடுக்க வேண்டிய மிக பிரதானமான பகுதியா எதுவாக இருந்தாலும் சரி, நீங்க ஒரு சின்ன விஷயத்தை கூட அதில் விட்டுவிடக் கூடாது. எந்த விஷயம் செய்வதாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இதுல எது நம்மளா முடிவெடுக்க கூடாது. இது இஹ்லாசுக்கு முரணிலே நம்மளா முடிவெடுக்கவே கூடாது. ஒரு சகோதரர் உங்களுக்கு வழிகாட்டுறான்னு வைங்களேன், இதை வெளிப்படையா செய்யாதீங்க, வெளிப்படையா செய்யலாம்னு உங்களுக்கு மனசுக்கு படுது. எப்படி இதை வெளிப்படையா செய்யலாம்னு படுது. ஆனா ஒரு சகோதரர் சொல்றாரு, இதை வெளிப்படையா செய்யாதீங்க, நீங்க எதை எடுத்துடணும், எனக்கு அது படாது விட்டாலும் எனக்கு அது தெரியாது விட்டாலும் நம்ம என்ன நினைக்கணும், வெளிப்படையா செய்யாமல் இருப்பதுதான் எனக்கு நல்லது அப்படின்னு நம்ம நினைக்கணும். அதுதான் சகோதரர்களை எல்லாவற்றையும் தலைகீழாக மாற்றக்கூடிய விஷயம்.
ها قد تنام حلمكم من مثلكم قد حاز من دنياه حفظا للكتاب، بثوا مدامع فرحكم يا فخركم، أنتم شعاع الشمس إن حل الغياب. ها قد تنام حلمكم من مثلكم قد حاز من دنياه حفظا للكتاب، بثوا مدامع فرحكم يا فخركم، أنتم شعاع الشمس إن حل الغياب. فلتخبروا من بعدكم من زاركم أن العطايا حفظ آين واكتساب.